வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு போட்டு தோசை வந்து எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மரவள்ளி கிழங்கு போடுவாங்க. நான் வந்து மரவள்ளி கிழங்கு வந்து வாங்குறப்ப கொஞ்சம் அதிகமாக வாங்கி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து அரிசியோட வந்து ஆட் பண்ணிட்டு அது ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நாள் போதும், அரைப்பட்டுரும் அரிசியோட சேர்ந்து. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மரவள்ளி கிழங்கு தோசை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம அது ஊற போட்டு அரிசி அரைக்கிறப்ப நல்லா வந்து சேர்ந்து அரைஞ்சிரும். நல்லா வந்து டேஸ்ட்டாக ஒரு ரெகுலராக ஒரே டேஸ்ட்டில் தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு தோசை வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட் மாறி நல்லா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. கிறிஸ்பியாக வேணும்னாலும் சன்னமாக சுடுறப்ப நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். நீங்கள் திருப்பி போட்டு சுட்டிங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். சாஃப்டாக வேணும்னா இப்படி வந்து கொஞ்சம் மூடி போட்டு சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். நான் வந்து மரவள்ளி கிழங்கு வந்து அதிகம் வாங்கி இப்படி காய போட்டு எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி பீஸாக வந்து கட் பண்ணி நல்ல வெயில் வர்றப்ப காய போட்டு எடுத்து வச்சுக்குவேன். நம்மளுக்கு வேணுங்கிறப்ப இப்படியே ஊற போட்டு தோசை மாவாக அரைச்சி சுட்டுக்கலாம் அப்படின்னு. ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறுனா இது பாருங்க எப்படி வளையுதுன்ட்டுன்னு. ஃப்ரெஷ்ஷான ஒரு மரவள்ளி கிழங்கு போட்ட மாதிரி அப்படியே வந்து நல்லா ஊறிடும். அரைக்கிறப்ப நல்லா நீட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க முடியும். கொஞ்சம் அதோட கருவேப்பிலை, ஒரு அரை வந்து வரமிளகாய் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரமான மிளகாய், அதனால அளவாக தான் போட்டிருக்கேன். ஒன்றரை உலக்கு அரிசிக்கு, இட்லி அரிசிக்கு இந்த அளவு வந்து உளுந்து சும்மா கையில தான் இந்த அளவு எடுத்து போட்டேன். கம்மியாக உளுந்து போட்டால் போதும். இது இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு மூணு மணி நேரம் வச்சா ஒரு லைட்டாக ஈஸ்ட் ஃபார்ம் ஆகி, ரொம்ப இது புளிக்கக்கூடாது, லைட்டாக அப்படியே புளிக்கிற டேஸ்ட் வர்றப்ப அந்த புளிப்பு டேஸ்ட்டே இல்லாமல் ஒரு மூணு மணி நேரம் ஊறுச்சுனாவே நம்ம கரெக்டாக வந்து தோசை ஊற்றிக்கலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு அப்பயே வேணும் அப்படின்னா கூட அரைச்சோனே ஊற்றிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்கும். இது இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைக்கிறப்பயே கொஞ்சம் வந்து கல்லுப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த உலக்குல வந்து ஒரு ஒன்றரை உலக்கு வந்து அரிசி ஊற போட்டேன். அதுக்கு வந்து ஒரு இந்த அளவு வந்து மரவள்ளி கிழங்கு வந்து அந்த ட்ரையான கிழங்கு வந்து ஊற போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவு வந்து கிழங்கு போட்டு அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த அளவு அரிசிக்கு. இது இப்போ அரைச்சிக்கலாம்.
கருவேப்பிலை எது எதில் ஆட் பண்ண முடியுமோ அதுல எல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிடுவேன் நான். கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால எது எதில் ஆட் பண்ண முடியுமோ அதுல எல்லாம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிடுவேன். இது இப்போ அரைச்சிக்கலாம். நிறைய குவான்டிட்டி போடுறப்ப வந்து நீங்கள் கிரைண்டரில் அரைச்சாலும் அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே திறக்கிறப்பயே வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ ஊற்றி வச்சிடலாம். ஊற்றுறப்ப பார்க்கலாம். maravallikilangu dosa மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஓவர் நைட் அப்படியே கொஞ்சம் புளிக்க விட்டுட்டேன். இது இப்போ தோசை ஊற்றலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றுங்க. தோசைக்கு எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கடலெண்ணெய் மரசக்கெண்ணெய் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். மேக்ஸிமம் மூடி வச்சு சுட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா திருப்பி போட்டு சுடுங்க. தோசை ஆயிடுச்சு. லைட்டாக வந்து ரொம்ப லைட்டாக ஒரு எல்லோயிஷாக இருக்குது. சூப்பராக வருது தோசை. நல்லா மிளகா சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். maravallikilangu dosa வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். குழந்தைகளுக்கும் வந்து மரவள்ளிக்கிழங்கு இப்படி ஆட் பண்ணுறப்ப நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து Chettinadu Kodi ரெசிபிஸோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். பேன் தொல்லை இருக்கிறவங்க பசும் பாலில் வந்து ஒரு பதினஞ்சு மிளகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு நல்லா மைய அரைச்சிடணும். நல்லா இந்த மருதாணி அரைப்போம்ல, அந்த மாதிரி நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிடணும். அரை தலையில நல்லா படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. மொதல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அது ஊறணும். நம்ம எப்பயும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து வீக்லி ட்வைஸோ அல்லது டைம் கிடைக்கிறப்ப அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யறப்ப வந்து பேன் தொல்லை கம்மியாகும். இது இப்போ இந்த தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். தோசை வந்து எப்பயும் அப்படியே சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து வச்சு தொட்டு சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு. ரெகுலராக நம்ம சாப்பிட்ற தோசையை விட சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணுங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கத்திரிக்காய் பஜ்ஜிக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து வீடியோ வந்து Chettinadu Kodi ரெசிபியில் இருக்குது, பாருங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி சூப்பராக வந்து நல்ல டேஸ்ட்டாக தோசைக்கு இட்லிக்கு நல்லா இருக்கும். பொங்கல் வெண் பொங்கலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா.